வாய்க்கு வந்ததை எதை பற்றி?
பேசுவோம். இன்னைக்கு என்ன ஒரு பிரம்மாண்ட திருமணத்தை பற்றி
ஏன் அந்த பிரம்மாண்ட திருமணத்தை இப்போ ரிசப்ஷன் வேற அமெரிக்காலாம் நடக்க போகுது. அதை யார் பார்ட்னர்?
கான்ட்ராக்ட் எடுக்கிற
அதான் அது யார் மீடியா பார்ட்னர்னு பார்த்தா இப்போ நம்ம சொல்லலை, அந்த கமாலில் சொல்கிறத அவர் வந்து பெரிய மாமா பி வுட்ஸ். இங்க இந்த கலாட்டா பண்ணுறவன் இந்த கலாட்டா பண்ணுறவன் ரெண்டாவது மாமா.
மாமா ஒர்க்ஸு.
இவனுக்கு என்ன மேட்டர்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு சேனல் பேரையும் எடுத்துட்டு ஒரே பேராவே வச்சிருங்கன்றேன், இல்லை ஒரே கம்பெனியை மிங்கிள் பண்ண. ஏன்னா அவன் என்ன பண்ணுறானோ இவனும் அதே பண்ணுறான், இவன் என்ன பண்ணுறானோ அவனும் அதே பண்ணுறான். அது தேவையே இல்லை. அது இல்லாமல் வந்து பார்த்தா ஜப்பானில் போய் நிம்மதியாக சாப்பிட விட்டாங்களா சார்? எப்படி சார் இருந்தது? ஐயோ சாப்பிட விடுங்க கொஞ்ச நேரம். தாலி கட்டி முடிச்சு ஒரு ரெண்டு செகண்ட் கூட இல்லை மேடம் அழுகுறீங்களா? யா தாலி கட்டி இப்போதான் இது பண்ணுறாங்க. அது ஒரு ஆனந்த கண்ணீர் கூட கொஞ்ச நேரம் விட மாட்டேங்களா சார்? எப்படி சார் நீங்கள் ஆனந்த கண்ணீர் விடுறீங்க எப்படி சார்? அடா பாவியில ஏடா டே நிம்மதி. ஆனால் அந்த கல்யாணத்தில் நிம்மதியாகவே விடல அந்த மக்களை யாரையும். என்ன விஷயம்னா எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பிகண்ட் வுட்ஸ்.
எனக்கு தெ- எனக்கு தெரியல எவ்வளோ வாங்கினாரு நெப்போலியன் சாரே சொல்லிட்டாருன்னா.
ஆ
ஏன்னா ஃப்ரீயாலாம் பண்ணி கொடுக்குற அளவுக்கெல்லாம் ஆ,
அவ்வளோ இதுவா அது அவ்வளோ. அப்போ ஃப்ரீயாக பண்ணுறேன்னா அது எல்லா சேனல்லேருந்து தானே வரணும்.
ஆ,
இதில் ஃப்ரீயாக பண்ணுறேன் எவனா பேண்டா, அந்த இர்ஃபான் பேண்டா மட்டும்தான் ஃப்ரீ.
இர்ஃபான் இர்ஃபான்
ஏதோ ஒரு வா வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு.
இடதுக்கு
அந்த வாட்சு ஒரு ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கலாமா?
அவ்வளோதானே, ரெண்டு லட்ச ரூபா வாட்சா?
வாட்சு ஆ இர் இர்ஃபான் கொடுத்த வாட்சு ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கலாமா?
சரி சரி.
அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு லட்சம், பொண்ணுக்கு ஒரு லட்சம், ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கலாம்.
பத்து பர்சன்ட் இருபது லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்க மாட்டான் அவன் வீடியோ வச்சு.
ஆ அதை தான் சொல்கிறேன் நான். ஏன்னா அங்கே போயிட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாட்சை கொடுத்துட்டு
அவன் போ அவன் போயிட்டு வந்த நேரம் இவரே விளாக்ஸ் ஆரம்பிச்சிட்டாரு நெப்போலியன்.
அவனே சொல்லி கொடுத்துருப்பான் சார் நீங்க தான்.
நான் நாங்க இன்னைக்கு இங்க போனோம் அங்க போனோம்ட்டு அவரே விளாக்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு.
அவனே போயிட்டு மேல எல்லாம் ஓப்பன் பண்ணி
நம்மளுக்கு என்ன வருத்தம்னா, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது, ஏற்கனவே ஏகப்பட்ட த இது இந்த பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணணுமா அப்படி இப்படின்ட்டு வருது.
பிரச்சனைகள்
ஏன் இந்த கல்யாணத்தை வந்து இப்போ ஊதி பெருசாகணும், உலகத்துக்கே என்னத்துக்கு காட்டணும்?
ம்
ஏற்கனவே வந்து அவன் இவ்வளோ வருஷம் தான் உயிர் வாழ்வான் அப்படி இப்படிலாம் வந்து நெகட்டிவாக சொல்லி இப்போ அவன் எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்றின்னு வர்றான்.
சொல்லிட்டாங்க.
இது எல்லாமே கண்ணு தானே படம். என்ன சொல்லுவாங்க, நம்ம க சொல்லடி பட்டாலும் படக்கூடாது, கண்ணடி படம்.
கண்ணு இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா குழந்தைய சும்மா ஃபோட்டோ எடுத்தா கூட ஐயோ எடுக்கக்கூடாது, ஆயுஸ் இது இல்லை, உடனே பார்த்தோன்னா கண்ணு போடும் அப்படின்னு வேற சொல்லுவாங்க.
இவங்க உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இது எல்லாமே அவனுங்களுக்கு எவ்வளோ வருஷம் கண்டென்ட்டுன்னு எல்லாருமே அவனுங்களுக்கு கண்டென்ட்டு எவ்வளோ வருஷம் ஓட்டுவானுங்க இதை வச்சு.
இது எவ்வளோ வருஷம் கண்டென்ட்டாக இருக்கும் மொத்தமாக.
ஆமாம், போய்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் ஒரு
அது இல்லாமல் அது எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அது ஒருத்தன் உடம்பு சரியில்லைன்னா கூட சரி, உடம்பு சரியில்லைனா கூட சரி, அவன் எதுவும் ஆயிருக்கும் இருக்காது, உடனே அவங்கள பற்றி வீடியோ போடுறது
ம் வீடியோ போடுறது ஃபேஸ்புக்கில் ஃபுல்லாக இந்த வீடியோ தான் போட்டுன்னு இருப்பாங்க.
அங்கே. ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே இந்த
அது புரிஞ்சு பண்ணுறாங்களா புரியாமல் பண்ணுறாங்களா? ஏன்னா கோடீஸ்வரன், உங்ககிட்ட பணம் இல்லாத பணம் இல்லை. நெப்போலியன் அவர்கிட்ட இருந்து பணம் இல்லாத பணம் இல்லை.
இவன் கொடுத்த ஒரு அந்த ஐம்பது லட்ச ரூபா வச்சு தான் இவர் ஜப்பானில் இப்போ எல்லாமே பண்ண போகிறாரா அங்கே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒரு இஷ்யூ ஆச்சு, ரோபோ சங்கர் அவங்க பொண்ணு இது பார்த்தா யூடியூப் திறந்தாலே ஒரு வாரம் அதை விட்டுரு, இப்போ சீமந்தம் வேற வரப்போகுது.
ம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு அமைதியாக இருக்கிறாங்க, எப்படியா அமைதியாக விட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது சீமந்தம் வேற வரப்போகுது. அது என்னென்ன அலப்பறை பண்ண போறானே தெரியல. அந்த பிரசவம் பார்த்த அந்த வாசல் இருக்கும்ல, அங்கேயே வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டாக்டரு.
மைக்கை வச்சுக்கின்னு, சார் குழந்தை பிறந்துச்சுங்களா, நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் பார்த்துங்க? டேய் நான் பல வருஷமா பிரசவம் பார்த்துன்னு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாருமே இணையத்தில் வைரலாக ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணை வந்து திருமணமே பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம் இதுவே வந்து நெப்போலியனுக்கு ஒரு பொண்ணு இருந்தா அந்த மாதிரி ஒரு பையனை கட்டி கொடுப்பாங்கன்ற கேள்வியும் போகுது.
ம்
இது அந்த பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்க அப்பா அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம அதில் தலையிட முடியாது, எதுவும் பேச முடியாது.
ம்
ஆனால் இது இவ்வளோ விமர்சனமாக பண்ணி விமர்சனமாக பண்ணுறீங்கன்னா அது உங்கள் சொந்தக்காரங்க வரைக்கும் விமர்சனமாக பண்ண ஒரு அளவு தான்.
ஆ அதை தான் சொல்கிறேன். இதை
அதில் இதில் வேற இந்த மீனா, குஷ்பு, இவங்கெல்லாம் வேற கூட்டு போய் அதில் வேற மீனா வேற ஒரு இன்டர்வியூல சொல்லுது அந்த பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணான் தனுஷை கல்யாணம் பண்ணதுனால.
ஆ சரத்குமார், ராதிகா. சரி, இவங்க பொண்ணா இருந்தா கொடுத்துருக்குமா? அவ்வளோ பெரிய பொண்ணு மீனாவோட பொண்ணா இருந்தா கொடுத்துருக்குமா? அது இல்லாமல் நம்ம நா ஆ ம் கண்டிப்பா.
குஷ்புக்கு தான் ரெண்டு பொண்ணு இருக்கு, கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அது நம்மளுக்கு
அப்புறம் நம்ம நாட்டாம வேற போனாரு, நம்ம கார்த்திக் வேற போனாரு, காமெடி நடிகர்லாம் வேற போனாங்க.
ஆ ஆ
அது இல்லாமல் இப்போ விடுங்க, இப்போ ஜப்பான் முடிஞ்சுதா, இப்போ அமெரிக்கால வேற ஒரு ரிசப்ஷன் இருக்கு.
இப்போ வந்து அமெரிக்கா ரிசப்ஷனுக்கு இந்த மீடியால இருந்து ஒரு கூட்டத்தை கூட்டின்னு போவான்.
ஆ இல்ல ஏற்கனவே ஒரு பிரச்சனையா இருக்கு.
நெப்போலியன் சார் கூப்பிட்றாரோ இல்லையோ.
இப்போ இதுவே வந்து எப்படின்னா பிரெயின் வாஷ் பண்ணிட்டே இருப்பானுங்க பிகன் வுட்ஸ் அவரை.
ம்
சார் போன வாட்டி நம்ம தானே சார் பண்ணோம், நல்லா பண்ணோமே, இதை பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணிட்டானுங்க இவனுங்க, சார் அவனுங்கன்னா ஐம்பது லட்சமா ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க இது பண்ணிருப்பாங்க.
ம் இப்போ தனுஷ் மாதிரியான நிறைய குழந்தைகள் இங்கேயும் இருக்காங்க, நிறைய பசங்க இங்கேயும் இருக்காங்க, வயதாகி அவங்களுக்கும் இதாக. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க பெற்றோர் என்ன நினைப்பாங்களே, இவ்வளோ விளம்பரம் நீங்கள் பார்த்தம்போது இனி ஃபேஸ்புக்கை திறந்தா உங்கள் வீடியோ தான் இருக்குது, யூடியூப்பை திறந்தா உங்கள் வீடியோ தான் இருக்குது, இன்ஸ்டாவை திறந்தா உங்கள் வீடியோ தான் இருக்குது.
கண்டிப்பா. ம்
அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள். அதாவது நீங்கள் நினச்சி பார்த்துருக்கலாம், உங்களை ஒருத்தன் கிண்டல் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ வலிச்சுது, உங்கள் பையனுக்கோசம் நீங்கள் எவ்வளோ தியாகம் பண்ணீங்க.
ம்
அன்னைக்கு இன்னைக்கு வந்து உங்கள் பையனை வச்சு மற்ற பேரண்ட்ஸுக்கெல்லாம் எவ்வளோ வருத்தமாக இருக்கும் அந்த விஷயத்தை பார்க்கும்போது.
ஆ அதுதான் இப்போ.
ஏதோ பண்ணீங்களா உங்களை வரைக்கும் நீங்கள் வரைக்கும் சந்தோஷமா இருந்தீங்களா? மீடியா வெளிச்சம் எதுக்கு நெப்போலியனுக்கு எதுக்கு இது முதல்ல மீடியா வெளிச்சம்?
ம் அவரே ஒரு பப்ளிசிட்டியான ஒரு ஆள், அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்களே.
அப்படி இதன் மூலமா தனுஷுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு தான் எங்க இந்த கண்ணு பட்டு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றது தான் எங்களோட விருப்பம்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ஆ
அது
ஏன்னா அந்த பையன் பாவம், ஏன்னா சின்ன வயசுல ஏன்னா ஆகிடும்னு சொன்னாங்க. இந்த அளவுக்கு வந்து அவன் சந்தோஷமா இருக்கிறான் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு காடோட இதுதான். பேட்டி கொடுக்கும்போது வேற கலங்குறாப்புல மனுஷன்.
ம்
அந்த நம்ம டாக்டர் தாத்தா ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு.
தான் சொல்லிட்டா போல அப்படி.
ஏன்னா நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வானுங்க.
அதுக்கு நீங்க ஏன் இவ்வளோ பப்ளிசிட்டி எல்லாரும் ஊருக்கு காட்டணும், நான் செஞ்சு காட்டுறேன் நான் செஞ்சு காட்டுறேன்னு நீங்களும் வீம்புக்கு நின்று இருந்தா
இப்போ ஒன்றும் இல்லை, இவனுங்களை ரெண்டு பேரை மட்டும் கூப்பிடாம இருந்தா அங்கே நடந்துக்கிற விஷயமும் தெரியாது.
ஒரு பத்து ஃபோட்டோ மீடியாவுக்கு அனுப்பிச்சிருந்தா எல்லாரும் போட்டு பேப்பரில் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு திருமணம் நடந்தது, நீங்கள் சந்தோஷமா இருங்க ஒரு நாலு ஆ
ஆ கோலாகலமாக ஜப்பானில் நடந்த நெப்போலியன் மகன் திருமணம் அதோட முடிஞ்சிட்டு இருக்கோம். அங்கே என்ன நடந்தது, என்ன சாப்பாடு செஞ்சாங்க, என்ன இது பண்ணாங்கன்னு எந்த விஷயமும் தெரிஞ்சிருக்காது.
ம்.
இப்போ ரிசப்ஷன் இருக்குது, அந்த கொடுமையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். அதுக்கும் விமர்சனங்கள் வரும், அதை அவர் ஏற்றுன்னு தான் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ரிசப்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நன்றி.